ஹாய் மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. தீபக்குக்கும் தர்ஷாவுக்கும் ஒரு சின்ன கட்ட பஞ்சாயத்து. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ஒரு ஒஸ்டான கேம் வந்து போயிட்டு இருக்காங்க. வர வர வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக்ஸ் லிஸ்ட்ல வந்து ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டாவது நாளே இந்த மாதிரி ஒரு பேர் எடுக்கிறது வந்து ஜாக்லின் தான். ஸோ என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட் கொடுக்குறங்கிற பேர்ல ரொம்ப கேவலமா கேம் விளாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. யாருக்கிட்ட அப்படின்னா இந்த டாஸ்க்ல பிரிஞ்சு போனார் பார்த்தீங்களா முத்துக்குமார். முத்துக்குமாரை வந்து அவங்க நம்பவே இல்லை. அதாவது அவரே இவங்களுக்காக விளையாடணும்னு நினைச்சா கூட சப்போஸ் ஒருவேளை மாறக்கூடிய ஆள் தான் முத்துக்குமார், ஓகேங்களா. கொஞ்சம் இவங்க வந்து ட்ரஸ்டடா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்காக கேம் ஆடுவாரு. பட் இவங்களே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு விஷயத்த இது பண்ணி ஒரு கேங் ஃபார்ம் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி வந்து ஜாக்லினும் தர்ஷா குப்தாவும் ஒரு கேங் ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்போ வந்து எல்லாரும் ஒன்னா இருக்க இருக்க அப்படியே ஒரு கேங் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்படியே ஒரு மாதிரி ஒரு கேங் வந்து ஃபார்ம் ஆகுது. பிளஸ் அந்த டைட்டில், இந்த டாஸ்கோட டைட்டில் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, உமன்ஸ் வர்சஸ் மென்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் போய் உள்ள மாட்டிக்கிட்டாரு இந்த பொண்ணுங்கள்ட்ட. அதாவது பாய்ஸுகளுக்கு நடுவில் ஒரு பொண்ணு, இந்த ஒரு இப்போ நார்மலாக சொல்லுவாங்கல்ல, ஒரு ரோட்டு ஓரத்தில் நாலு பசங்க இருக்கிற இடத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து என்ன தைரியமாக நடந்து போயிடலாம். பட் நாலு பொண்ணுங்க இருக்கிற இடத்துல ஒரு பசங்க வந்து கிராஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது பொண்ணுங்க பசங்களோட இருக்கிற பவித்ரா கூட வந்து கொஞ்சம் சேஃபா, கொஞ்சம் நல்லா தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நார்மலா அவங்க வந்து நம்புறாங்க, ட்ரஸ்ட் பண்றாங்க பவித்ராவை. யார் ரவிச்சந்திரனை தவிர பாக்கி, ரவீந்திரன் சார் தவிர பாக்கி எல்லாருமே ஓரளவுக்கு ட்ரஸ்ட் பண்றாங்க. பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் மேல ட்ரஸ்டே இல்லாம கேவலமா அவர் வந்து ஒதுக்கி விடுறாங்க, தனியா வச்சு பேசணும் அப்படிங்கிறத அவர்கிட்டே டைரக்டா ஜாக்லின் வந்து சொல்றாங்க. இல்லைங்க வேற ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தோம், எங்களுக்குள்ள ஒன்று பேசிருந்தோம், நீ ஸ்ட்ராட்டஜியாவே வச்சுக்கோ, நீங்க வந்து உங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முடிச்சுட்டு போயிருக்கலாம். எனக்கு உங்களை வச்சு பேச விருப்பம் இல்லைங்க, எனக்கு உங்கள்கிட்ட உங்களை உங்களை வந்து இந்த விஷயத்துல இன்க்ளூட் பண்றது எனக்கு விருப்பம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னா அது எவ்வளவு ஒரு வருத்தமா இருக்கும். அவர் உங்களுக்குன்னு விளையாடணும்னு நினைச்சு வந்திருந்தா கூட இதுக்கப்புறம் உங்களுக்காக விளையாட மாட்டாரு அப்படின்னு தான் பாயிண்ட். இது ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜியா இருக்கு ஜாக்லின். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல போட்டுருங்க, என்ன நினைக்கிறீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ரூல்ஸ் வச்சு ஒரு இது வந்துச்சு, அது கண்டென்ட்டுக்காக பண்ணாரு தீபக் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு வந்து அது கொஞ்சம் ஓவரா பட்டுச்சு. என்னன்னா தர்ஷா குப்தா வந்து வீட்டுக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ ரூல் புக்கில் இருக்கிறது என்னன்னா வீட்டுக்குள்ள பர்மிஷன் கேட்காம வந்தாதான் அவங்க சொல்றதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க வந்து பர்மிஷன் கேட்டுட்டு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. நான் வந்து அங்கே சமைக்கிறதுக்கு இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரிட்டர்ன் போகணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. ஓகே, ரூல்ஸ் புக்கில் ஃபர்ஸ்ட் இருக்கிற பாயிண்ட், அதாவது கேட்காம வரக்கூடாது, அப்படி கேட்காம வந்துட்டா இங்க எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்கிறதான் பாயிண்ட். ஸோ இவங்க கண்டென்ட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வந்து ரொம்ப நேரம் போச்சு. கண்டிப்பா அந்த ஆர்குமெண்ட் வந்து காலையில ப்ரோமோல வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி அந்த பிரச்சனையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாப்ல, இப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, இது ரொம்ப கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்குங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து பேசிட்டாரு. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு வந்து சொல்லுங்க. இந்த தீபக் தர்ஷா பிரச்சனை வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக பண்ண விஷயம் தான். அப்புறம் அவங்களே சரி போனா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி வந்து சொன்னாப்ல, ஏன்னா இது முத நாள்ண்ணே விடுங்கண்ணே, ஃப்ரீயா விடுங்கண்ணே, முத நாள் தானே விடுங்கண்ணே போட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி இன்னைக்கு போய்க்கலாம், நாளை இருந்து கரெக்டாக பேசிக்கலாம்னு சொல்லி அவங்க முடிச்சிட்டாங்க.
பட் இருந்தாலும் இது கண்டென்ட்டுக்காக பண்ணதுதான் தீபக் தர்ஷா பண்ண ஒரு பிரச்சனை. பட் ஆனால் ஜாக்லினோட கேரக்டர் வாய்ஸ், ஜாக்லின் ஏன் இவ்வளோ கேவலமாக கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல போட்டு விடுங்க. மறக்காம நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணா thank you, bye.